அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 31/12/2023 ஞாயிற்றுக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்று அரபிக்கடலில், அதாவது மாலத்தீவுக்கு மேற்கு பகுதியில் நீடித்த காற்று சுழற்சி சற்று வலுவடைந்து தாழ்வு பகுதியாக உருவாகியுள்ளது. இது நாளைக்குள், அதாவது இது நாளை வலு குறைந்து மீண்டும் காற்று சுழற்சியாக நீடிக்கும். 7ஆம் தேதி வரை குறிப்பாக லட்சத்தீவு மாலத்தீவுக்கு மேற்கில் நீடிக்கும். 8ஆம் தேதி வங்கக்கடலிலிருந்து, அதாவது வங்கக்கடல் பகுதியிலிருந்து வரும் நிகழ்வுடன் ஒன்றிணையுமா அல்லது செயலிழக்குமா என தொடர்ந்து ஆய்வு பணி தொடர்கிறது. அதே போல அரபிக்கடலில் தாழ்வு பகுதி, அதாவது தற்சமயம் அரபிக்கடலில், அதாவது இன்றைய தினம் அரபிக்கடலில் தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. அதற்கு அடுத்தபடியாக அந்தமானுக்கு தெற்கு கடலில் நீடிக்கும், அதாவது அந்தமானுக்கு தெற்கு கடலில் நீடிக்கும் காற்று சுழற்சி ஜனவரி 1ஆம் தேதி சற்று வலுவடைந்து தொடர்ந்து மேற்கு நோக்கி நகரக்கூடும். அதே சமயத்தில் நிலநடுக்கோடு ஒட்டிய தெற்கு பகுதியிலும் அடுத்தடுத்த காற்று சுழற்சி உருவாகிறது. குறிப்பாக தெலுங்கானா, ஆந்திராவின் மத்திய பகுதியில் நீடித்த உயர் அழுத்தமானது வங்கக்கடலில் நீடித்து வருகிறது. இது நாளை அல்லது நாளை மறுநாள் வரை கிழக்கு நோக்கி நகரும். வட மாநிலங்களிலும், குறிப்பாக வட மாநிலங்களிலும் உயர் அழுத்தத்தின் தாக்கம் தொடர்ந்து நீடிக்கிறது. அதே போல ஜனவரி 7, 8, 9 தேதிகளில் வங்கக்கடலில் உயரழுத்தம் உருவாகி அது ஆந்திரா மற்றும் தமிழக கடலோர பகுதியில் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக காற்று சுழற்சி என்பதால் தற்சமயம் நீடிக்கும் காற்று சுழற்சி நகரும் திசை சரியாக கணிக்க முடியவில்லை. தினசரி மாற்றம், அதாவது தினசரி மாற்றம் கூட அல்ல, மணிக்கு ஒரு முறை காற்று சுழற்சியின் அதாவது அதனுடைய தீவிரம் மாறிக்கொண்டே நீடிக்கிறது. இதனால் தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். அதே போல மேற்கத்திய இடையூறு பொறுத்தமட்டில் தொடர்ந்து வட மாநிலங்கள் வழியாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் குறிப்பாக இன்று அதிகாலை நேரத்தில் ஹரியானா, பஞ்சாப் உள்ளிட்ட போன்ற மாநிலங்களில் மூடுபனி, அதிகாலையில் மூடுபனி காரணமாக ரெட் அலர்ட், அதாவது எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கக்கூடும். இதே போல பல்வேறு மாநிலங்களில் மூடுபனி பதிவாகும். குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் இன்று ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாளை அதை விடுக்கப்படுகிறது. நாளைய தினம் உத்தரப்பிரதேசத்தில் இன்று, குறிப்பாக இன்றைய தினம் ஹரியானா, பஞ்சாபில் அதிகாலையில் மூடுபனி பதிவாகி இருக்கக்கூடும். அதே போல் உத்தரப்பிரதேசத்திலும் பதிவாகி இருக்கக்கூடும். நாளைய தினம் ஜனவரி 1ஆம் தேதி பொறுத்தமட்டில் பஞ்சாபில் கூடுதல் இடங்களிலும், ஹரியானா, உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், பீகார், சிக்கிம் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களிலும் மற்றும் ஒடிசாவிலும் மூடுபனி எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. குறிப்பாக வட மாநிலங்களில் மூடுபனி எச்சரிக்கை. கடல் சார்ந்த அலைவுகள் பொறுத்தமட்டில் டிசம்பர் 31ஆம் தேதி முதல் ஜனவரி 5ஆம் தேதி வரை எப்படி இருக்கும் என பொறுத்தமட்டில் வங்கக்கடலில் கெல்வின் அளவி, அதாவது குறிப்பாக வங்கக்கடலுக்கு கெல்வின் அளவின் தாக்கமும், அரபிக்கடல், இந்திய பெருங்கடல், வங்கக்கடலில் எம்ஜேஓவின் தாக்கமும், அரபிக்கடலில் ராஸ்பி அளவின் தாக்கமும் தொடர்ந்து நீடிக்கிறது. ஜனவரி 6ஆம் தேதி முதல் அரபிக்கடலிலிருந்து இந்திய பெருங்கடல், வங்கக்கடலில் மட்டும் எம்ஜேஓ நீடிக்கும். அரபிக்கடலில் தொடர்ந்து ராஸ்பி அலை, அதாவது அரபிக்கடலில் நீடிக்கும் ராஸ்பி அலைவு இந்திய பெருங்கடல் வரை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக 12ஆம் தேதி வரை நீடிக்கும். ஜனவரி 13 முதல் 19 வரை பொறுத்த மட்டும் வங்கக்கடலில் எம்ஜேஓ நீடிக்கும். அதாவது குறிப்பாக எம்ஜேஓ கடல் சார்ந்த அலைவுகளில் எம்ஜேஓ மட்டுமே நீடிக்கும். 20க்கு மேல் எந்தவித கடல் சார்ந்த அலைவுகளும் அதை நீடிக்க சாதக சூழல் தென்படவில்லை. அதே போல் தமிழகத்தில் பெரும்பாலும் உள் மாவட்டங்களில், அதாவது பெரும்பாலும் உள் மாவட்டங்களில் மூடு பனியும், கடலோர பகுதியில் ஓரிரு இடங்களில் மூடு பனி பதிவாகி இருக்கக்கூடும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்த மட்டில் அரபிக்கடலில் தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. வட மாநிலங்களில் மூடு பனி எச்சரிக்கை. தமிழகத்தில் வறண்ட வானிலை நீடிக்கும். அடுத்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்த மட்டில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பெரும்பாலும் வறண்ட வானிலையும், ஆங்காங்கே அதாவது குறிப்பாக ஓரிரு இடங்கள் மட்டுமே லேசான முதல் மிதமான மழை கொடுக்க சாதக சூழல் தென்படுகிறது. குறிப்பாக தமிழகத்தில் வறண்ட வானிலை, அதாவது தொடர்ந்து தமிழகத்தில் வறண்ட வானிலை நீடிக்கும். ஜனவரி 4 வரை பெரும்பாலும் வறண்ட வானிலையும், அதாவது ஆங்காங்கு மட்டுமே மழை பொழியும். ஜனவரி 5க்கு பிறகு பரவலாக மழை பொழியுமா என தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது. குறிப்பாக அதாவது ஒரு ஒரு நாள் குறிப்பாக பரவலாக மழை பொழியும், அதாவது ஒரு ஒரு நாள் பரவலாக மழை பொழியும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தள்ளி செல்கிறது. குறிப்பாக முதலில் அதாவது ஜனவரி 3ஆம் தேதி பரவலாக மழை பொழியும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நேற்று 4ஆம் தேதி முதல் எதிர்பார்க்கப்பட்டது. இன்று அதாவது ஜனவரி 5 முதல் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சில தமிழகத்தில் உள்ள தனியார் ஆய்வாளர்கள், அதாவது சில வானிலை தனியார் ஆய்வாளர்கள் பொறுத்தமட்டில் டிசம்பர் 30 31 தேதிகளிலெல்லாம் தமிழகத்தில் கனமழை பதிவாகும் என அதாவது அறிவித்து யூடியூபில் அதிக குறிப்பாக பார்வையாளர்களை பெற்று வருகின்றனர். அவர்களுக்கு தேவை பார்வையாளர்கள் மட்டுமே, அதனால் வரக்கூடிய பணம் மட்டுமே, மழைப்பொழிவு அல்ல என்பதை அதாவது மக்கள் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு தேவை பார்வையாளர்கள் மட்டுமே. அதே போல இன்று இலங்கை பொறுத்த மட்டில் நாளை அல்லது நாளை மறுநாள் அதாவது விவசாயிகள் பொறுத்த மட்டில் அனைத்து வானிலை அறிக்கையும் அதாவது உங்களுக்கு சரியாக அமையும் வானிலை அறிக்கை மட்டுமே கேட்க வேண்டும். வானிலை தலைப்பு குறிப்பாக கனமழை வைத்திருக்கிறார்கள் என்று சென்று பார்த்தால் உங்களுக்கு எந்தவித பயனும் அடைய போவதில்லை என்பதை விவசாயிகள் புரிந்து கொள்ள வேண்டும். இலங்கை பொறுத்தமட்டில் நாளை அல்லது நாளை மறுநாள் முதல் பரவலாக மழை பொழியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பரவலாக தொடர்ந்து மிக கனமழை கூட பதிவாகும். குறிப்பாக கிழக்கு தென் மாகாணங்கள் மட்டும் முன்னெச்சரிக்கை பணிகளை தீவிரப்படுத்த வேண்டும். வடக்கு மற்றும் மேற்கு மாகாணங்கள் எல்லாம் அதாவது பரவலாக மழையாக அதாவது இருக்காது. ஓரிரு இடங்கள் மட்டுமே மழை பொழியும். தமிழகத்தில் குறிப்பாக தமிழகத்தில் நிறைய போலி வானிலை அறிக்கை சேனல் உருவாகி கொண்டிருப்பதால் மக்கள் மற்றும் விவசாயிகளுக்கு எந்த அறிக்கையை பின்தொடர்வது என தெரியாமல் அதை தெரியாமல் உள்ளனர். அதே போல குறிப்பாக விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி வானிலை அறிக்கை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீனவர்கள் பொறுத்தமட்டில் இரு கடலிலும் அதாவது வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் காற்று சுழற்சி நீடிப்பதன் காரணமாக காற்றின் வேகம் அதிகமாக இருக்கும் என்பதால் தினசரி நம்முடைய அறிக்கையை கேட்டு ஆழ்கடலுக்கு செல்ல வேண்டும். அனைவருக்கும் எனது இனிய நமது சேனல் சார்பாக இனிய அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர், அதாவது இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்களை, அதாவது இனிய அட்வான்ஸ் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.